CSKவுக்கு குட்டி ABD வந்தாச்சு, இனிமேலாவது CSK அதிரடி காட்டுவாங்களா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா பிளேயரான Dewald Brevis வந்து இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாருங்க. அதில் அவர் என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா, வெறும் எல்லோ கலர் இமேஜை மட்டும் ஷேர் பண்ணி அந்த இமேஜுக்கு கீழே எந்த விஷயத்தையும் பதிவு பண்ணவே இல்லைங்க. இதை வந்து பார்த்தோன்னே CSK ஃபேன்ஸுக்கு ஒரே ஷாக்கு. இவர் அதுக்கு சம்மந்தம் இல்லாம எல்லோ கலர் இமேஜை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஒருவேளை இவர் CSK டீம்ல இணைய போறாரோ, CSKல ஜாயின் பண்ண போறாரோ அப்படின்னு பல பேர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் என்னதான் நம்ம இந்த மாதிரி யோசிச்சாலும் அது எப்படி பாசிபிள் ஆகும்? ஏன்னா ஆல்ரெடி CSK ஸ்குவாட்ல எல்லாருமே வந்து ஃபுல் ஆயிட்டாங்க. 25 பேர் வந்து இருக்காங்க. ருத்ராஜ் காயக்வாடுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இப்போதான் ஆயுஷ் மாத்திரையை வந்து கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது டேவில் பிரேவிஸ்னால எப்படி CSK ஸ்குவாட்ல இணைய முடியும் அப்படின்னு நம்ம வந்து பயங்கரமா மண்டையை போட்டு குழப்பி யோசிச்சுக்கிட்டு இருந்தோங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல என்ன நியூஸ் வந்துச்சு அப்படின்னா, CSK ஸ்குவாட்ல இருக்கிற குர்ஜப்னீத் சிங்குக்கு இன்ஜூரி அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துருச்சுங்க. இதை வந்து பார்த்த உடனே எல்லாத்துக்கும் ஒரே ஷாக்கு. என்னையா கொடுமை இது, குர்ஜப்னீத் சிங் வந்து இந்த சீசன்ல ஒரு மேட்ச் கூட விளையாடல, ஒரு ஓவர் கூட பவுலிங் போடல. அப்படி இருக்கும்போது இவருக்கு எப்படி இன்ஜுரி ஆகும்? ஒண்ணுமே புரியலையே. ஒருவேளை பாத்ரூம் போகும்போதுக்கான வலிக்கு விழுந்திருப்பாரோ, அப்படிதாங்க இவருக்கு இன்ஜுரியா இருக்கணும். இவருக்கு இன்ஜுரின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்தவுடனே அடுத்து கொஞ்ச நேரத்திலே குர்ஜப்னீத் சிங் ரீப்ளேஸ்மெண்ட்டா Dewald Brevis வந்து CSK டீம்ல இணைஞ்சிட்டாரு அப்படின்ற நியூஸ் வந்து வந்துருச்சுங்க. இப்ப Dewald Brevis CSK டீமுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் CSK டீம்ல இருக்கிற பிரச்சனை எல்லாமே சரியாக வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம், CSKல ஒரு பவர் ஹிட்டர் கூட இல்லை, இதுதான் பெரிய பிரச்சனை, பவர் ஹிட்டர்ஸ் கண்டிப்பா வேணும்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தோம். இப்படி இருக்கும்போது Dewald Brevis மட்டும் CSK டீமுக்குள்ள வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா CSK டீமோட பிரச்சனையே வந்து சரியாயிருங்க. ஏன்னா இவர் IPL ஏலத்துல வந்து அன்சோல்ட் ஆயிருந்தா கூட சவுத் ஆப்பிரிக்கா T20 லீக்ல ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து ஹையஸ்ட் ஸ்ட்ரைக் ரேட் வந்து வச்சிருக்காரு. இந்த அளவுக்கு அதிரடியாக விளையாடுறதுனால தான் இவரை குட்டி ABD, baby ABDன்னு சொல்லி இந்த மாதிரி பேரெல்லாம் வச்சு கூப்பிடுறாங்க. கண்டிப்பாக இந்த குட்டி ABD வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து CSKவை கரை சேர்த்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே ரொம்ப மாசாக வந்துருக்குங்க. ஏன்னா CSKல என்ன பிரச்சனை அப்படின்னா, மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸு மாற்றி மாற்றி மரம் நடுறதே வேலையை வச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள கழட்டி விட்டுட்டு உள்ள இந்த அதிரடி பேட்ஸ்மேனை கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், CSK team சும்மா ஜம்முன்னு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.